ஹர்தாலிகா தீஜ் திருதியா அல்லது சுக்லபட்சத்தின் மூன்றாவது நாளில் கொண்டாடப்படுகிறது. இந்த திருவிழா முக்கியமாக பார்வதி தேவியின் நினைவாக திருமணமான பெண்களால் கொண்டாடப்படுகிறது. ஹர்தலிகா என்ற வார்த்தை ஹரத் அதாவது கடத்தல், ஆலிகா என்றால் நல்ல பெண் தோழி என்று பொருள். இந்து புராணங்களின்படி இந்த நாளில் விஷ்ணுவுடனான திருமணத்தை நிறுத்துவதற்காக பார்வதி தேவியின் அவதாரம் அவரது நண்பர்களால் கடத்தப்பட்டது. இறுதியில் அவர் சிவபெருமானை மணந்தார். ஹர்தாலிகா விரதம் தங்கள் கணவருக்கு நீண்ட ஆயுளையும் செழிப்பையும் விரும்பும் பெண்களால் கொண்டாடப்படுகிறது. திருமணமாகாத பெண்கள் சிவனைப் போலவே கணவனை பெற இந்த பூஜையை செய்கிறார்கள். இந்த நாளில் சிவன் மற்றும் பார்வதி தேவியை திருமண மகிழ்ச்சிக்காகவும் சந்ததிக்காகவும் வழிபடுகின்றன. இந்த திருவிழா பெண்கள் தங்கள் கணவரின் நீண்ட மற்றும் ஆரோக்கியமான எதிர்காலத்திற்காக பிரார்த்தனை செய்ய ஒரு நல்ல நிகழ்வாக கருதப்படுகிறது. மேலும் திருமணமாகாத பெண்களும் சரியான ஆணை கண்டுபிடிக்க சில இடங்களில் இந்த விரதத்தை கடைபிடிக்கிறார்கள். திருமணமான பெண் ஒரு முறை இந்த விரதத்தை கடைபிடித்தால் வருடத்திற்கு ஒரு முறை இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். அதாவது 5 வருடமாவது இதை கடைபிடிக்க வேண்டும். அந்த நாளில் என்னென்ன செய்ய வேண்டும் என்று பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெண்கள் காலை அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு சுத்தமான ஆடைகளை அணிய வேண்டும். விரத நாளில் திருமணமான பெண்கள் அந்த நாளில் பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பது மிகவும் முக்கியம். பெண்கள் 24 மணி நேரமும் சாப்பிடவோ தண்ணீர் குடிக்கவோ கூடாது. மறுநாள் காலை முகூர்த்தம் முடிந்தவுடன் பார்வதி தேவிக்கு வெண்பூசணியை சமர்ப்பித்து அவர்கள் சாப்பிடுவார்கள். பெண்கள் தங்கள் கணவர்களின் நீண்ட ஆயுளுக்காக வேண்டி பூஜையின் முகூர்த்த நேரத்தில் சிவன் மற்றும் பார்வதி தேவிக்கு ஆரத்தி செய்கிறார்கள். அவர்கள் சிவ மந்திரங்களை ஓதுவார்கள், சிவ பார்வதி பஜனைகளை கேட்பார்கள், சிவ புராணத்தை படிப்பார்கள். ஜபிக்க வேண்டிய சில மந்திரங்களும் உண்டு. உங்களால் முடியவில்லை என்றால் அலைபேசியில் சில பார்வதி சிவனின் பாடல்களை கேட்டும் நீங்கள் மகிழலாம். இந்த பூஜையின் போது தெய்வங்களுக்கு வீட்டில் இனிப்புகள் மற்றும் உபசரிப்புகள் வழங்கப்படுகின்றன. ஒரு பெண் விரதமிருந்து மாலை பூஜையை முடித்துக்கொண்டு கணவனின் பாதங்களை தொட்டு ஆசி பெறுவாள். பூஜை முகூர்த்தத்தின் போது சிவபெருமானுக்கு வில்வ இலையால் அர்ச்சனை செய்ய வேண்டும். பசும்பால், இலைகள் மற்றும் செம்பருத்தி பூ போன்ற அவருக்கு பிடித்த அனைத்து பொருட்களையும் வழங்குவது பூஜை சடங்குகளில் அடங்கும். மாலையில் பூஜைக்கு அமரும் பொழுது பெண்கள் மறுமுறை குளிப்பது நல்லது. வீட்டில் ஹர்காலிகா பூஜைக்கு முதலில் வீட்டை சுத்தம் செய்து விநாயகர், பார்வதி, சிவன் இவர்களின் உருவப்படத்தை நீங்கள் சுத்தமாக சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் இட்டு அவர்களை பூக்களால் அலங்கரிப்பது மிகவும் முக்கியம். ஒரு வாழை இலையை வைத்து அதன் மீது 2 முட்டி பச்சரிசியை வைக்கவும். வட்டமாக வைத்து அதன் மேல் பூஜைக்கான கலசத்தை வைக்கவும். அந்த கலசத்தில் தண்ணீர், பாக்கு, சில நாணயங்கள் மற்றும் மஞ்சள், குங்குமம், பச்சை கற்பூரம் பொருட்களை கலசத்தில் சேர்க்கவும். இந்த பொருட்கள் அனைத்தும் சேர்த்த பிறகு கலசத்தின் கழுத்தில் மா இலைகளை அடுக்கி அதன் மேல் தேங்காயை வைத்து தெய்வங்களுக்கு முன் அரிசி வளையத்தில் கலசத்தை வைக்கவும். எண்ணெய் விளக்கோ அல்லது நெய் விளக்கோ கடவுளின் வலது புறத்தில் பக்கமாக வைக்கவும். பழங்கள், தேங்காய், பாக்கு, வெத்தலை, தட்சணை ஆகியவற்றுடன் செம்பருத்தி பூக்கள் மற்றும் அருகம்புல்லை சமர்ப்பித்து விநாயக பெருமானின் அருளை பெற வேண்டும். பஞ்ச பாத்திரத்தில் இருந்து சில துளிகள் தண்ணீரை பயன்படுத்தி உங்கள் கைகளை சுத்தம் செய்த பின்னர் சிவன் மற்றும் பார்வதியின் பாதங்களுக்கு நீர் சமர்ப்பித்து பூஜையை தொடங்கவும். அன்றைய நாளில் நெய்வேத்தியமாக படைக்கப்படும் உணவில் வெங்காயம் மற்றும் பூண்டு இல்லாத உணவை வழங்குங்கள். விரதத்திற்கான புராண கதையும் ஒன்று உள்ளது. இந்து புராணங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த ஜோடியான பார்வதி தேவி மற்றும் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த திருவிழா சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் இடையிலான அன்பை கொண்டாடப்படுகிறது. ஹர்தாலிகா தனது தந்தை தேர்ந்தெடுத்த ஒருவரை திருமணம் செய்து கொள்வதை தவிர்ப்பதற்காக சிவபெருமானுடன் ஓடிவிட்டார் என்று புராண கதை கூறுகிறது. ஹர்தாலிகாவின் தோழி அவர்கள் காட்டில் ஒளிந்து கொண்டு தவம் செய்ய உதவினார்கள். சிவபெருமான் அவர்களின் காதலை அனுசரித்து ஹர்தலிகாவை திருமணம் செய்து கொள்ள சம்மதித்தார். திருமணமான பெண்கள் இந்த நாளில் விரதமிருந்து பாரம்பரிய உடைகளை அணிந்து மருதாணி பூசி தங்கள் கணவரின் நீண்ட ஆயுளுக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள். இது பக்தியுடனும் உற்சாகத்துடனும் கொண்டாடப்படும் இந்தியாவில் ஒரு குறிப்பிடத்தக்க பண்டிகையாகும். ஒரு காலத்தில் ஒரு அரசனுக்கு மிக அழகான மகள் இருந்தாள். அரசனின் மகளின் பெயர் பார்வதி. பார்வதி மிகவும் சமய பக்தி கொண்டவர். அவள் சிவபெருமானின் சிறந்த பக்தி. ஒரு நாள் பார்வதி சிவபெருமானை மணக்க முடிவு செய்தார். பார்வதி சிவபெருமானை நோக்கி கடும் தவம் செய்தாள். பார்வதியின் தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் அவள் முன் தோன்றி அவனை மணப்பதாக உறுதியளித்தார். சிவபெருமானும் பார்வதியும் திருமணம் செய்து கொண்டு அவர்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். பார்வதி மற்றும் சிவபெருமானின் திருமண நாளில் ஹர்தாலிகா தீஜ் கொண்டாடப்படுகிறது. பெண்கள் இந்த நாளில் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வணங்கி மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்திற்கான பிரார்த்தனை செய்கிறார்கள். ஹர்தாலிகா விரதம் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் இடையிலான நித்திய அன்பை கொண்டாடும் அதே வேளையில் மகிழ்ச்சியான மற்றும் வளமான திருமண வாழ்க்கைக்காக அவர்களின் ஆசீர்வாதையும் பெறப்படுகிறது. இது இந்து கலாச்சாரத்தில் திருமணத்தின் முக்கியத்துவத்தை நினைவூட்டுகிறது. வாழ்க்கை துணைகளுக்கு இடையிலான பிணைப்பின் அழகை வலியுறுத்துகிறது. விரதத்தை கடைபிடிப்பதன் மூலமும் சடங்குகள் செய்வதன் மூலமும் திருமணமான பெண்கள் தங்கள் திருமண பந்தத்தை வலுப்படுத்துவதையும் நீண்ட ஆயுளையும் மகிழ்ச்சியையும் உறுதி செய்வதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த குறிப்பிட்ட பண்டிகை பெண்களின் பக்தி, வலிமை மற்றும் அவர்களின் குடும்பங்கள் மற்றும் திருமணத்தின் மீது அர்ப்பணிப்பு ஆகியவற்றை கொண்டாடுகிறது. இந்த விரதத்தை கடைபிடிப்பதன் மூலம் மன சுத்தமும் உடல் சுத்தமும் உண்டாகிறது.
உண்ணாவிரதம் உடலின் நச்சுத்தன்மையை மேம்படுத்துகிறது, செரிமானம் மற்றும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது. விரதத்தை கடைபிடிப்பதற்கு ஒழுக்கம் மற்றும் சுய கட்டுப்பாடு தேவை. மனத்தெளிவு மற்றும் வலுவான மன உறுதியை ஊக்குவிக்கிறது. பண்டிகையின் சடங்குகள் மற்றும் பிரார்த்தனைகள் மன அழுத்தத்தை குறைக்கவும் உணர்ச்சி நல்வாழ்வை மேம்படுத்தவும் உதவுகின்றது. அன்பானவருடன் பண்டிகையை கொண்டாடுவது சமூக பிணைப்பை வலுப்படுத்துகிறது மற்றும் மகிழ்ச்சியை மேம்படுத்துகிறது. திருமணமான பெண்கள் தங்கள் கணவரின் ஆரோக்கியத்திற்காகவும் நீண்ட ஆயுளுக்காகவும், திருமணமாகாத பெண்கள் தங்கள் வருங்கால கணவருக்காகவும் இந்த விரதத்தை மேற்கொண்டு இறைவனின் அருளை பெறுவோம் என்று சொல்லி முடித்துக்கொண்டு இந்த ஆன்மீக பதிவை நான் முடித்துக்கொள்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேட்ட உங்க எல்லோருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம லைக் பண்ண மறக்காதீங்க. மேலும் அடுத்த ஆன்மீக பதிவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.